அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பச்சை உப்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பச்சை உப்புனா வேற ஒன்றும் இல்லைங்க, மூணு கீரைகளை வந்து பயன்படுத்தி நம்ம செய்ய போகிறோம். இது வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். இருக்கிற வந்து கீரைகளை நம்ம பயன்படுத்துறதுனால அந்த கீரைகளை வந்து அதிகமான அளவு நம்ம வந்து பயன்படுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். இதில் என்னென்ன நம்ம சேர்த்துருக்கேன்னா, வீட்டில் இருக்கிற நார்மலான கல் உப்பு தான் நம்ம யூஸ் பண்ணுற கல் உப்பு எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து முருங்கைக்கீரை, கருவேப்பிலை, வெந்தயக்கீரை இந்த மூணையும் நான் பயன்படுத்தியிருக்கேன். இப்போ இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. உப்பு மஞ்சள் தூள் போட்டு கழுவிட்டு வடிகட்டி நல்லா நிழல் நிழல்லே வந்து காய வைக்கணும். காய வச்சு நல்லா வந்து மொ இந்த மாதிரி வந்து எடுத்துக்கோங்க, ஈரம் இல்லாமல். அதை மாதிரி வந்து முருங்கைக்கீரை முருங்கைக்கீரை வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஏற்கனவே வந்து பவுடராக பண்ணி வச்சுருக்கேன். நான் ஊருக்கு போனேன்னா முருங்கைக்கீரை கருவேப்பிலெல்லாம் எடுத்துகிட்டு வருவேன். அந்த முருங்கைக்கீரையை வந்து நிழலில் காய வச்சு அரைச்சி வந்து எடுத்துகிட்டு வந்துடுவேன். அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துட்டு இட்லி பொடி, சாப்பாட்டு பொடி தயாரிக்க தயாரித்து வச்சுப்பேன். பேலன்ஸை வந்து இந்த மாதிரி கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிப்பேன். வேணுங்கிறப்ப யூஸ் பண்ணிக்கிறதுக்கு நமக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அரை கப்பு வந்து கல் உப்பு எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து நான் வந்து நல்லா வந்து ஒரு கைப்பிடி வந்து கருவேப்பிலை வந்து காய வச்சதை வந்து எடுத்திருக்கேன். இதில் வந்து முருங்கைக்கீரை பொடியை வந்து நான் வந்து ஒரு ஸ்பூன் வந்து சேர்க்க போகிறேன். நீங்கள் கீரையாக காய வச்சு சேர்க்குறதா இருந்தால் உங்களை ஒரு அரை கைப்பிடி வந்து சேர்த்துக்குங்க. ரொம்ப ஹார்டாக இருந்தாலும் நல்லா இருக்காது இல்லையா, அதனால் ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு வந்து சேர்த்துக்குங்க. இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு நானூறுலேருந்து ஐநூறு கிராம் அளவுக்கு வந்து இருக்கும். இது இதுலேயே எதுனா செஞ்சுக்கலாம். இப்போ வந்து இந்த கருவேப்பிலையை வந்து சேர்த்துருவோம். அந்த ஈரெல்லாம் போகிற அளவுக்கு இது நல்லா வந்து வறுபட்டு வரணும், அதனால் சேர்த்துக்கலாம். இப்போ நீங்கள் கீரையை சேர்க்குறதா இருந்தால் இருந்தால் முருங்கைக்கீரை இதே நேரத்தில் சேர்த்துக்குங்க. நான் பவுடருங்கிறதுனால இப்போ கீரையை சேர்க்கலை. இது கொஞ்சம் நல்லா வந்து ஈரம் போக வறுபட்டு வரட்டும். உங்ககிட்ட பச்சையாக இருக்குது அப்படின்னா பச்சை கீரை என்ன பண்ணுங்கள், க முருங்கைக்கீரை இல்லை கருவேப்பிலை இல்லை ரெண்டையுமே கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நல்லா கொஞ்ச தண்ணி விட்டு மிக்சியில் அரைச்சி திக்காக ஜூஸ் வந்து எடுத்துக்குங்க. அதை இந்த உப்புல போட்டு நல்லா வறுக்கணும். ஈரம் போக உதிரி உதிரியாக வர அளவுக்கு வறுத்துட்டு நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். பவுடராக வேணும்னா அதை அரைச்சி அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் காய வச்சு வச்சுருக்கிறதுனால இப்போ இந்த மாதிரி வந்து நான் வந்து யூஸ் பண்ணுறேன். நம்ம எவ்வளோ தான் நம்ம வந்து கருவேப்பிலை வந்து சேர்த்தாலுமே நமக்கு வந்து தூக்கி போட்டுருவாங்க சாப்பிட்றப்போ. அது இந்த மாதிரி பயன்படுத்தணுன்னா அதோடைய க பலன் வந்து நமக்கு கிடைக்கும்.
அந்த உப்புல இருக்கக்கூடிய ஈரத்தன்மை சுத்தமாக போகணும். இந்த கருவேப்பிலையும் நல்லா மொறு மொறுன்னு வரணும். அந்த அளவுக்கு வறுத்துப்போம். இதில் வந்து இன்னொரு கீரை வந்து வெந்தய கீரை வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து எடுத்திருக்கேன். இதையும் வந்து சேர்த்துப்போம். வெந்தயக்கீரை சேர்த்துட்டேன். இதோட வந்து முருங்கைக்கீரை பவுடர் வந்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அது வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதை சேர்த்துட்டு இப்போ நல்லா வந்து வறுத்துக்கலாம். வெந்தயக்கீரை வேண்டான்னா நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். ஆனால் இப்போ வந்து நமக்கு வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, உடம்புக்கு வந்து குளிர்ச்சி தேவை. அதனால் நான் வந்து இப்போ கொஞ்சோண்டு வெந்தயக்கீரை சேர்த்துருக்கேன். நிறையா சேர்க்க வேண்டாம், கசப்பு தன்மை தெரியும். அதனால் வந்து கொஞ்சம் வந்து சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஈக்குவலாக கருவேப்பிலையும் முருங்கைக்கீரையும் சேர்க்கலாம். ஆனால் நான் இன்றைக்கி வந்து கருவேப்பிலைக்கு தான் மெயினாக வந்து இம்பார்ட்டன்ட் கொடுத்து நிறையா வந்து சேர்த்துருக்கேன். ஆனால் வெந்தயக்கீரை வந்து ஆப்ஷனல், வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைனா வந்து நீங்கள் கொஞ்சம்னா வந்து சேர்த்துக்குங்க, நிறையா சேர்க்க வேண்டாம். நல்லா வறுபட்டுருச்சு, நல்லா வந்து மொறு மொறுன்னு இருக்குது கீரை பாருங்கள். இப்போ வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். நல்லா வந்து ஆறிடுச்சு. இப்போது இதை வந்து மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா வந்து அரைச்சி வந்து எடுத்துட்டேன். பாருங்கள், இதில் ஒரு பேட்ச் வந்து அரைச்சேன். இப்போ எல்லாத்தையும் வந்து ஒன்றா சேர்த்துக்கலாம். Green salt வந்து ரெடி ஆகிடுச்சு. இது வந்து நல்லா வந்து வாசமாக இருக்குது. டேஸ்ட் பார்த்தோன்னா நமக்கு வந்து கருவேப்பிலை வாசம் தான் நல்லா வரும். டேஸ்ட்டும் வந்து க கருவேப்பிலை டேஸ்ட் நல்லா தெரியும். அதில் நம்ம கருவேப்பிலை கூட சேர்த்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.